அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான தகவல் எதை பற்றினதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அரசு பணிகள் மற்றும் அதிகாரிகளை நியமனம் செய்வதில் மேம்பாடு அவசியம் அப்படிங்கிற ஒரு தலைப்பினுடைய பகுதி 4 தான். இந்த பகுதி 4ல் நான் உங்க கூட என்ன மாதிரியான தகவல்களை மக்களுக்கும் இன்னொன்று மத்திய அரசுக்கும் நான் தெரிவிக்க போகிறது என்னென்னா, அதாவது இப்போ எவ்வளவோ அரசு பணியாளர்களை அதிகாரிகளை தேர்வு செய்கிறாங்க. தேர்வு செய்யும்போது அதில் என்னன்னா, நம்ம கடந்து வந்த காலத்தில் வாழ்க்கையில் கடந்து வந்த பள்ளி வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை கல்லூரி வாழ்க்கையாக இருக்கட்டும், அந்த காலகட்டங்களில் நம்ம படித்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குற பணியையும் நிறையா மக்கள், நிறையா பணியாளர்கள், அதிகாரிகள் செய்கின்றார்கள். அவங்க அந்த மாதிரி செய்கிற மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறையினரையும் என்ன பண்ணுறாங்கன்னா வழிகாட்டுறாங்க. நீ படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தம் இருக்க போகிறது இல்லைப்பா, அதனால் அதை நீ ஏதோ குருட்டு மனப்பாடமாக ஏதாவது பண்ணி அதை பாஸ் பண்ணிட்டா தேர்ச்சி பெற்றுட்டு வந்துரு, அதுக்கப்புறம் நீ வாங்குற வேலையில் தான் இருக்குது, வேலையில் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை நீ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இது பார்த்துட்டோம்னா ஒரு விதத்தில் நமக்கு எப்படின்னா ஒரு 50-50 தெரியுது. ஒரு 50% 50% நல்லதுங்கிற மாதிரி இருக்குது, 50% தவறு அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஆனால் இந்த 50% நல்லது தவறு அப்படிங்கிறதுல நம்ம இது ஏன் இன்னும் அந்த மீதி இருக்கிற 50%ஐயும் நம்ம நல்லதுக்காக மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு யோசனை தான் வந்தது. அந்த யோசனையோட அடிப்படையில் நான் பார்த்த வரைக்கும் எல்லாத்தையும் கடந்து வராங்க, படிக்கிறாங்க, தியரி பேப்பரு அப்புறம் ப்ராக்டிக்கலு அது இதெல்லாம் வந்து கடந்து வராங்க. ஆனால் இந்த ப்ராஜெக்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய படைப்பை பண்ணுறதுல வந்து பெரும்பாலும் சொதப்பிடுறாங்க. பெரும்பான்மையானோர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட்டுங்கிற ஒன்றை பணம் கொடுத்து, அதுவும் குறிப்பாக இந்த அண்டர் கிராஜுவேஷன் சொல்லக்கூடிய இந்த பிஎஸ்சி, பிஇ, பிஏ இந்த மாதிரியான படிப்புகள் போது பணம் கொடுத்து அந்த ப்ராஜெக்டை வாங்குறாங்க. பணம் கொடுத்து ப்ராஜெக்டை வாங்குறதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு அடிப்படையாக அத்தனை காலம் இங்கே ஏறக்குறைய ஒரு 12-15 வருஷம் படிச்சுட்டு வந்த படிப்பினுடைய அடிப்படை என்னங்கிறதே அவங்களுக்கு மனசில் ஒரு நிலைநிறுத்தாமலோ இல்லை நிலைநிறுத்த முடியாமலோ போயிடுது. ஏன்னா இப்போ ஒரு ஏதாவது ஒரு இடத்துல அங்கே ஒரு சின்னதாக ஒரு ப்ராஜெக்ட் அவங்க யோசனைப்படி, அவங்க விருப்பப்படி, இல்லை அவங்களுக்கு ஒரு புதிய படைப்போட அடிப்படை கருத்துக்கள் படி, தத்துவங்கள் படி ஒரு ப்ராஜெக்டை, ஒரு புதிய படைப்பை அவங்கள செய்ய, அவங்க கையாலேயே அவங்கள செய்ய வச்சு, அவங்கள நம்ம ஒரு சான்றிதழை கொடுத்து, இந்த மாதிரி படிப்பு முடிச்சாச்சு அப்படிங்கிற ஒரு சான்றிதழ் கொடுத்து அனுப்புனோம்னா, கண்டிப்பாக அவங்க கையால் தான் அவங்க ப்ராஜெக்ட் ஒவ்வொன்றையும் அவங்க சோதனை பண்ணி சோதனை பண்ணி செய்கிறாங்க. அப்போ அப்படி செய்யும்போது அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு அது உள்ள வாழ்க்கையில் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமாக மாறிடுது. அப்படி இல்லாமல் போயிட்டு காசு கொடுத்தா ப்ராஜெக்ட் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில், ஒரு எண்ணத்தில் அவங்கள விட்டுட்டோம்னா என்ன ஆகுதுன்னா, அவங்க நாளைக்கு படித்து முடிச்சுட்டு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு அரசு பணிக்கு வராங்களோ, இல்லை அதிகாரியாக வந்தாங்கன்னாவோ, அவங்களுக்கு என்ன தோணும்? பணம் கொடுத்தா நமக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த அடிப்படை ஏற்பட்டுருது. நான் இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் தெரியப்படுத்த தான் என்னால் இதில் முடியுது. இதில் என்னாலையும் ஒரு தெளிவாக ஒரு முடிவுக்கு வர முடியல. ஏன்னா இப்போ காசு கொடுத்து ப்ராஜெக்ட்டு வாங்குறவங்களும் படித்து முடிச்சு வேலை வாங்கிட்டு வரும்போது ஒரு திறமையானவங்களாகவும் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது ஒன்று இருக்குது. இது திறமை இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தன்னுடைய கையால் ப்ராஜெக்ட் பண்ணவங்களுடைய ஒரு எண்ணிக்கை, அவங்களோட சதவீதம் பார்த்துட்டோம்னா குறைவா இருந்தாலும் அவங்க திறமையாக தான் வராங்க, பெரும்பாலும் திறமையாக தான் வராங்க. ஏன்னா இப்போ என்னுடைய கல்லூரி வாழ்க்கையிலேயே நான் பிஜின்னு ஒன்று எம்டெக் படிக்கும்போது என்னுடைய ப்ராஜெக்ட்டை நானே தான் பண்ணினேன். மொதல் ஒரு விஷயம், செலவு ரொம்ப குறைவா இருந்தது. செலவு எப்படின்னா, இப்போ வெளியில் காசு கொடுத்து வாங்கினோம்னா ஒரு 12,000 15,000 அந்த புதிய படைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட்டுங்கிறது நமக்கு கிடைக்குது. அதுவே நான் அதை பண்ணும்போது வெறும் 5000த்துலேயே அதை முடிச்சுக்கிட்டேன். அதாவது எல்லாம் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான ஜாமானுங்கள்லாம் வாங்கும்போது, அதே மாதிரி ஏதாவது ஒரு உபகரணம் பழுதாயிடுச்சு அப்படின்னா, அந்த மறுபடியும் திரும்ப வாங்கும்போது நானே எல்லா இடத்துலையும் போய் தேடி தேடி அலைஞ்சு எங்கே தரமானது கிடைக்கும், எங்கே தரமில்லாதது கிடைக்கும், எங்கெங்கெல்லாம் ஏமாத்துறாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இதை வெளியில் அதுக்கு முன்னாடி நான் யூஜின்னு ஒன்று படிக்கும்போது, BEEEE படிக்கும்போது என்னாச்சுன்னா, அந்த காசு கொடுத்து வாங்கும்போது இது பற்றின ஒரு விழிப்புணர்வே எனக்கே இல்லை. நான் எந்த உலகத்தில் இருக்கேன், நான் ஏன் வந்து படிக்கிறேன், நான் ஏன் கல்லூரிக்கு போகிறேன், நான் ஏன் இந்த ப்ராஜெக்டை காசு கொடுத்து வாங்கணும், நான் ஏன் வந்து அதை பற்றி இந்த ஒரு கிளாஸ் எடுக்கணும், செமினார் எடுக்கணும், அப்புறம் அங்கே கேட்குற கேள்விக்கு நான் ஏன் வந்து பதில் சொல்லணும் இப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வே சரியா இல்லை. ஆனால் என்றைக்கு நான் வந்து அது கையால் தொட்டு நானே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சு, அடிப்படை விஷயத்துலேருந்து தெரிஞ்சு பண்ண ஆரம்பித்தேனோ, அப்போ எனக்கு பெரிய அளவில் விழிப்புணர்வு வந்தது. ஆனால் அந்த புதிய படைப்புன்னு சொல்லக்கூடிய அந்த ப்ராஜெக்ட்டு எனக்கு தேவையானது நானே பண்ணும்போது எனக்கு வேலை வாங்கி கொடுத்ததோ இல்லையோ, எனக்கு வாழ்க்கைக்கான ஒரு அடிப்படை தத்துவத்தை எனக்கு ஒன்று சொல்லிக் கொடுத்தது. எதையும் மற்றவங்க கண்டுபிடிச்சத அடிப்படையாக வச்சு பேசக்கூடாது. இன்னொன்று, அந்த நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் அதில் நோண்டி நோண்டி நுழைஞ்சி எனக்கு வழிகாட்டின என்னுடைய கைடு அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த விதம் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் அடிப்படை விஷயங்கள்ல ரொம்பவே அவர் பொறுமையாக சொல்லிக் கொடுத்தாரு. அப்போ நமக்கு வழிகாட்டிக்கு நமக்கு வழிகாட்டுறவங்க நல்ல ஒரு திறமையானவங்களா அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருது. அடுத்தது நாம் அந்த ஒரு விஷயத்த நம்ம கையால் பண்ணுனோம்னா நம்ம வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு விஷயமா அது நம்ம வாழ்க்கையில் வந்துடுது. ஒரு உறவாகவும் அது வந்துடுது. என்னென்னா அந்த ப்ராஜெக்ட் நம்ம பண்ணும்போது நம்ம யாரையும் சார்ந்து இருக்கல, யார் கூடயும் கைகோத்து நம்ம பண்ணல. நம்முடைய திறமை என்ன அப்படிங்கிற காண்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிறோம். அந்த திறமையை வெளிக்கொணர்றோம். அதனால் நமக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ, நம்முடைய திறமையை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகலாம். ஒரு தடவை அந்த ப்ராஜெக்டை நம்ம கையால் நமக்கு என்ன தோணுதோ, நமக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு பண்ணி பழகிட்டோம்னா அதில் இருந்து தெரியாததை நம்ம மனசு தேட ஆரம்பிச்சிருது. அப்போ அடுத்தடுத்த வயசு நகரும்போது, அடுத்தடுத்த பருவ காலம் வரும்போது நம்ம மனசு தன்னிச்சையாக நல்லது எது, கெட்டது எது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நோக்கி செயல்பட தொடங்கிறது. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, படித்த படிப்புக்கும் நம்ம வேலை பார்க்கறதுக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிற ஒரு விஷயத்த நம்ம வேறு இருக்கணும். வேறு அறுத்தோம்னா தான் அரசு பணிகளில் அதிகாரியாக வந்து உட்காரும்போது நமக்கு லஞ்சம் வாங்கணும், இல்லை லஞ்சம் கொடுத்து வேலையை நடத்திக்கணும், வேலையை செயல்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வராது. இன்னொன்று, நம்ம என்ன வேலை செய்யணுமோ அதுக்கு தகுந்த கூலி, அதுக்கான சம்பளம், ஊதியம் இதை மட்டும் வாங்கினா போதும். அதே மாதிரி நமக்கு என்ன வேலை செய்து கொடுக்குறாங்களோ அதே அந்த வேலைக்கு தகுந்த ஊதியம், கூலி, அந்த சம்பளம் கொடுத்தால் மட்டும் போதும். எதற்காகவும் நாம் லஞ்சத்தை கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இந்த அரசு பணியாளர்கள், ஊழியர்கள் இவங்கெல்லாம் இன்றளவும் பல பேர் லஞ்சம் கொடுக்க தான் செய்கிறாங்க, வாங்கவும் செய்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, லஞ்சம் முற்றிலும் முழுமையாக 100% அழிஞ்ச பாடு இல்லை. அது இன்னமும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அந்த தொடர்ச்சியை நம்ம வேறு அறுக்கணும். வேரறுத்தால் தான் எல்லா விதமான எல்லா தரப்பு மக்களும் பயன் அடைவார்கள், நம்ம அரசாங்கமும் பயனடையும். இதுக்கு இன்னும் சில விஷயங்கள், அதாவது நடைமுறை மாற்றங்களை நான் வச்சுருக்கிறேன். அதில் ஒன்று என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, இந்த ஊடகத்துறையை தான் நம்ம மேம்படுத்தணும். அந்த ஊடகத்துறையை எப்படி மேம்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, என்ன இப்போ இருக்கிற ஊடகத்துறை எப்படி இருக்கிறாங்கன்னா, எல்லா விதமான சந்தேகங்களையும் கேள்விகளையும் கொண்டு போய் அரசியல்வாதிகள் மேலேயே திணிக்கிறாங்க. இது 100% உண்மை. இப்போ திமுக கட்சி இருக்குது. திமுக கட்சி தலைவர் ஸ்டாலின், அவங்க அதில் இருக்கிற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்னா அவங்ககிட்டலாம் ரொம்ப பழுவான கேள்விகளை எல்லாம் கேட்கறதில்ல. ரொம்ப திடமான ஒரு என்னன்னா ஒரு வளர்ச்சி சம்மந்தமான கேள்விகளெல்லாம் கேட்கறதில்ல. சும்மா சுலபமாக கேட்டுட்டு விட்டுடுறாங்க. ஆனால் அதுவே எதிர்கட்சியாக இருக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாவே அவங்கக்கிட்ட போய் ரொம்ப பழுவான என்ன சொல்கிறதுன்னா ஒரு ரொம்ப நேரம் யோசித்து பதில் சொல்லக்கூடிய கேள்விகள் எல்லாம் திணிக்கிறாங்க ஊடகத்துறை. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி செயல்படுறதுக்கு பதிலாக ஒவ்வொரு குற்றங்கள் நடைபெற்று இருக்கும்ல பகுதி, அந்த பகுதியில் அரசு பள்ளிகளாக இருக்கட்டும், இல்லை தனியார் பள்ளிகளாக இருக்கட்டும், அல்லது அரசு கல்லூரியாக இருக்கட்டும், அல்லது தனியார் கல்லூரியாக இருக்கட்டும், அங்கே சென்று என்ன பண்ணணும்னா இவங்களுக்கு மாணவர்களுக்கு உளவியல் ரீதியாக அவங்களுக்கு உளவியல் ரீதியாக அடிப்படையாக அறிவை ஏற்படுத்திக்கிறதுக்கு, ஏன்னா உளவியல் ரீதியாக அடிப்படை அறிவை அவங்களுக்கு வளர்த்து விட்டாதான் ஒவ்வொன்றையும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க, நல்லாவும் படிப்பாங்க, கூடவே யோசிக்க ஆரம்பிக்கவும் செய்வாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஊடக உதாரணத்துக்கு பாலிமர் செய்தியாக இருக்கட்டும், அல்லது சத்தியம் செய்தியாக இருக்கட்டும், அல்லது சன் செய்தியாக இருக்கட்டும், இந்த மாதிரி என்னென்ன ஊடகத்துறையெல்லாம் இருக்குதோ அவங்க நேரா என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு படையெடுக்கலாம். படையெடுத்துட்டு போயிட்டு 18 வயசுக்கு குறைஞ்சவங்க கிட்ட எந்த மாதிரியான உளவியல் ரீதியாவோ அல்லது வேற ஏதாவது பிரச்சனைகள் சமூகத்தில் இருக்குது, அதுக்கு சில ப்ராஜெக்டுகள் தேவைப்படுது. அவங்க அந்த லேப் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஆய்வகத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு புதிய படைப்பு, அந்த புதிய படைப்பை மாணவர்கள்கிட்ட கொடுக்கணும். மாணவர்கள்கிட்ட கொடுத்து அது எந்த அளவுக்கு ஆய்வக படைப்பாக எந்த அளவுக்கு வெளியில் வருது, அதுக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு இருக்குது, அதையெல்லாம் அரசியல்வாதிகளை கொண்டு போய் காமிக்கணும். போதாக்குறைக்கு முடிஞ்சால் அந்த ஃபாரின் எஃப்ஐடின்னு சொல்லுவாங்க, சார் மன்னிக்கணும், எஃப்டிஐ, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அங்கேருந்து வராங்களா அவங்கள கூப்பிட்டு காமிக்கணும். இந்த இந்த மாதிரி ஒட்டுமொத்த உலக அளவில் பொதுவான பிரச்சனைகளாக இதெல்லாம் இருக்குது, நாங்கள் ஊடகம் மூலமாக நாங்கள் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து மாணவர்கள்கிட்ட அதை பற்றின இதெல்லாம் கொடுத்து நாங்கள் ஆய்வு பண்ண சொல்லி அதுக்கு என்ன தீர்வாக இருக்கோ அந்த தீர்வு படி ஒரு புதிய படைப்பை ஏற்படுத்த சொல்லியிருக்கோம், ஏற்படுத்தியிருக்கிறோம், நீங்கள் அதை வந்து பாருங்கள். இப்படியெல்லாம் நம்ம பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உளவியல் ரீதியாக ஒரு குற்றம் நடந்திருக்கு, ஒரு தவறான சம்பவம் செயல் நடந்திருக்குன்னா மாணவர்கள் எல்லாருக்கும் அது கண்டிப்பாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். சின்ன வயசுலேருந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய குற்றங்கள், தவறான செயல்கள், விஷயங்கள் இதையெல்லாம் பார்ப்பாங்க. அதே மாதிரி பெண்களும் பாதிக்கப்படுறது, இல்லை வந்து பெண்களினுடைய வளர்ச்சி தடைப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூர்ந்து கவனிச்சுட்டே தான் வருவாங்க. ஆனால் என்ன ஆகும்னா, இதை மாணவர்கள்கிட்ட எந்தெந்த வயசில் என்னென்ன மாதிரியான ஒரு உளவியல் விஷயங்களை கொண்டு போய் கொடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்து அதை ஒரு கட்டுரை மாதிரி எழுத சொல்லியோ, இல்லை ஒரு ஆய்வு கட்டுரை அல்லது ஒரு ஒரு கதை அல்லது ஒரு புத்தகம் மாதிரி எழுத சொல்கிறோமோ, அவங்களுக்குள்ள இருக்கிற திறமையும் தெரிய வரும். இன்னொன்று, அவங்களுக்கு உளவியல் ரீதியாக மற்ற மாணவர்கள் கூட பேசுவாங்க. அப்போ சுற்றி நடக்கிற குற்றங்களை ஆய்வு செஞ்சு யார் யார் குற்றவாளிங்க, யார் யார் சின்ன வயசுலயே வந்து அந்த சமூகத்தை உற்று நோக்குறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களும் தெரிய வரும். அப்படி நல்ல திறமையான ஒரு மாணவர்களுக்கு என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக ஒரு சான்றிதழ் மூலமாக ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். அப்போவே யார் ஊடகத்துறையில் இருக்கிறவங்க கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த மாணவருக்கு இந்த ஒரு தனிப்பட்ட திறமை, ஒரு தனித்துவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் நம்ம ஒரு கூடுதலாக அவங்களுக்கு கொடுக்கலாம். கூடுதலாக அங்கீகாரமாக கொடுக்கலாம். பிற்காலத்தில் அவங்க படித்து முடிச்சுட்டு அந்த யூபிஎஸ்சி மாதிரியான தேர்வுகளை எழுதி வரும்போது, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையும் போது யூபிஎஸ்சி இல்லை டிஎன்பிஎஸ்சி இல்லை வேற எந்த மாநிலத்தில் இருக்கிற அல்லது நடக்கிற ஒரு தேர்வுகளாக இருக்கட்டும், அரசு பணியாளர்கள் மற்றும் அதிகாரி சம்மந்தமான தேர்வுகளாக இருக்கட்டும், அதை அவங்க எழுதி வரும்பொழுது அவங்களுக்கு ஒன்று சிறு வயதிலிருந்தே சமூகத்தை உளவியல் ரீதியாக பார்க்குற கண்ணோட்டம் இருக்கும், அல்லது அந்த அறிவு கிடைச்சிருக்கும். அடுத்தபடியாக ஒரு புதிய படைப்பை தன்னுடைய கைகளாலேயே அவங்க படைக்கிற ஒரு ஞானம், அந்த ஒரு அறிவும் தன்னிச்சையாக அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும். இப்படி இது வந்து இந்த ரெண்டு விஷயத்த நான் என்ன சொல்கிறேன்னா, கூடுதலான திறனை சேர்க்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு சூழ்நிலை, அந்த ஒரு வாய்ப்பு நம்ம கொடுத்த மாதிரி இருக்கும். இது கட்டாயம்னு நான் வந்து சொல்ல முடியாது. ஆனால் மாணவர்களுக்கு இது கூடுதலாக நம்ம கொடுக்கலாம். முன்னாடி காலத்தில் முன்பு இருந்த தலைமுறையினருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காமல் போயிருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற தலைமுறையினருக்கோ அல்லது அடுத்தது வரக்கூடிய தலைமுறையினருக்கோ இந்த வாய்ப்பு நல்ல ஒரு விதத்தில், நல்ல ஒரு விகிதத்தில் போய் சேரணும். அவங்களுக்குள்ள இருக்கிற திறமையை உற்று நோக்கணும். தனித்துவமான அவங்களுடைய ஒரு திறமையை வெளிக்கொணரணும். இதுக்காக நம்ம நாட்டில் எத்தனை ஒரு திறமைசாலிகள் இருந்தாலும் அவங்கள நான் கண்டிப்பாக நம்ம இந்த கல்லூரி, பள்ளிக்கூடங்கள் இந்த மாதிரியான இடங்களுக்கு நம்ம செல்றதுக்கு அரசாங்கம் கொஞ்சம் ஏற்பாடுகள்லாம் செஞ்சு கொடுத்தாதான் கண்டிப்பாக படித்து முடிக்கிறது, நம்ம வேலை வாங்கி கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டிகளை நாய் பன்றி மாதிரி பெற்று போகிறதுக்காக மட்டும் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக தெரியணும். ஏன்னா நம்ம மனித குலத்தில் மனித இனத்தில் கண்டிப்பாக திருமணம் செஞ்சுக்கிறது, அடுத்த தலைமுறையினரை நம்ம உருவாக்குறது அது நல்லது தான். ஆனால் எதையுமே தெரியாமல் எந்த ஒரு பக்குவமும் ஒரு செயல்திறன் முன்னேற்றம் இல்லாமல் அது நடக்கக்கூடாது. ஒரு இப்போ ஒரு தலைமுறையினருடைய அடுத்த தலைமுறையினர் வராங்களா, அடுத்த தலைமுறைக்கு என்னுடைய முந்தைய தலைமுறையினர் இவ்வளவு திறமைகளோடு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு தற்பெருமையை அவங்க பிற்காலத்தில் வரக்கூடிய அடுத்த தலைமுறையினருக்கு சொல்லி காமிக்கணும். இப்படி ஒவ்வொரு தலைமுறையினரும் அவங்கவுங்களுடைய திறமைகளை அடுத்த தலைமுறையினருக்கு சொல்லி காமிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அவங்ககிட்ட இருக்கணும்னா, அது அவங்க ஏற்படுத்துகிற உருவாக்குற ஒரு புதிய படைப்பு தான் அடிப்படையாக இருக்கணுங்கிறது என்னுடைய நான் நம்பிக்கை. ஏன்னா வேறு எந்த விஷயமும் உங்களை வந்து தனித்துவமான ஒரு நபராக காமிக்காது. ஏன் வேறு எந்த விஷயம் எப்படி பண்ணாலும் நாளைக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய அடுத்த தலைமுறையினர் நம்மளை காரியும் துப்ப தான் செய்வாங்க. நீ ஏன் காசு கொடுத்து வெளியில் வாங்கிட்டு வந்துட்டு காசு கொடுத்து காரியம் வாங்கினா எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு புத்தியில் அந்த ஒரு நினப்புல எல்லாமே வாழ்ந்து வந்துட்ட, வாழ்க்கையை கடந்து வந்துட்ட. உங்கள்கிட்ட எப்படி வந்து ஒரு புதுசாக யோசிக்கிறத பற்றி சொன்னால் அந்த ஒரு புதிய விஷயம் கிடைக்கும், இல்லை ஒரு புதிய தத்துவமோ புதிய யோசனையோ வந்து கிடைக்கும். நீ எப்படி வந்து எங்களையெல்லாம் நீ வழிகாட்டுவ, எங்களுக்கு எப்படி ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கிறத பற்றி நீ பேசுவ அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அடுத்தடுத்த தலைமுறையினர் சொல்லுவாங்க. இந்த விஷயம் நம்ம நம்ம ஏற்கனவே கடந்த காலத்தில் இருந்த பல தலைமுறையினருக்கு ஏற்பட்டது தான். ஏன்னா அவங்க முன்னாடி முன்பு இருந்த தலைமுறையினரோட வாயை அடைக்கிறதுனாவே இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம பேசணும்னாவே வாயை அடைச்சிட்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு இந்த உலகத்தில் இப்போ நிறைய பேருக்கு, பெரும்பாலானோருக்கு, நம்ம இந்திய திருநாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க மற்ற நாடுகளிலுமே ஒருத்தங்களோட வாயை அடைக்கிறது இல்லை, பெரும்பாலான மக்களுக்கு தங்களுடைய தனித்துவம் வந்து என்ன, தனித்துவத்தை நம்ம ஏதாவது எந்தாவது ஒரு வழியில் உருவாக்கிக்கலான்னு நம்ம நினச்சாலும் எந்த வழின்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ அந்த வழியை நம்ம அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தலான்னா கூட அரசாங்கத்துக்கும் சரியாக தெரிய மாட்டேங்குது. ஒருவருடைய மனசுக்குள்ள அந்த ஒரு தனித்துவமான விஷயம் ரொம்ப அவரை கஷ்டப்படுத்தி, ரொம்ப வற்புறுத்தி, ஒரு உந்தி அவரை முடுக்கி விட்டு அப்புறம் தள்ளி அந்த ஒரு குறிப்பிட்ட புதிய படைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய செயலை தனிநபரே வந்து நிறையா செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுனா மட்டும்தான். அதுவும் அந்த உந்துதல், அந்த முடுக்கம் செய்தல் அப்படிங்கிற மாதிரி விஷயம் இயற்கையாக வந்து பண்ணுறதுக்கான காரணம் ஒருத்தரை மட்டுமே அந்த மாதிரியான இதில் தள்ளுது. அதனால தான் நிறைய மக்கள் தங்களுடைய திறமையை வெளிக்காமிக்கிறது இல்லை. இன்னொன்று, அந்த திறமை வெளியே வர்றதுக்கான ஒரு வெளியே வராததுக்கான ஒரு முக்கிய காரணம்னு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்த அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அந்த விஷயத்த தங்களுடைய கைகளாலேயே தங்களாலேயே யோசித்து நிதானமாக நின்று பார்த்து இது பண்ண வச்சு, ஒரு புதிய படைப்பை படைக்க வச்சு, அந்த ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடிய புதிய படைப்பை உருவாக்க வச்சு, அது மூலமாக திறமையை ஒரு அறிவு, தங்களுடைய அறிவுடைய வளர்ச்சி என்ன, அந்த அறிவு வளர்ச்சியினுடைய நிலை என்ன, இதையெல்லாம் யோசிக்க விடாமல் பண்ணியிருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம சுற்றத்தார்கள், சூழ்நிலைகள், இந்த மாதிரி ஏகப்பட்டதை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் வெளிநாடுகளில் இது அந்த அளவுக்கு இல்லை. காரணம் என்னென்னா, நம்ம நாட்டில் மட்டும்தான் மக்கள் தொகை ரொம்ப அதிக அளவில் முன்பு இருந்த காலத்துலேருந்தே பெருகிட்டு இருந்தது. வெளிநாடுகள்லலாம் அந்த அளவுக்கு மக்கள் தொகை பெருக்கங்கிறது இல்லை. நம்ம இந்தியா, சீனா இது ரெண்டு நாடை தவிர்த்து அப்புறமா பார்த்தோம்னா பாகிஸ்தான், இந்த மாதிரி சில நாடுகளை தவிர்த்து வேறு எந்த நாடுகள்லாம் மக்கள் தொகை பெருக்கம் ரொம்ப வேகத்துலலாம் இல்லை. அதனாலேயே என்னன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தனித்திறமையை, தனித்துவத்தை சோதனை அவங்களாவே சோதனை பண்ணி பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயம் ஏற்கனவே வளர்த்து நிற்குது. நம்ம நாட்டில் அது இல்லாமல் இருக்குது. காரணம் என்னன்னா, கவனத்தை திசை திருப்பிடுறாங்க மக்களுடைய கவனத்தை. அந்த கவனத்தை திசை திருப்புறதுனால என்ன ஆகுதுன்னா, மக்களும் தவறான பாதையில் போயிடுறாங்க. இன்னொன்று, கவனத்தை திசை திருப்புறது யாருன்னு பார்த்துட்டோம்னா, அரசு பணிகளில் இருக்கக்கூடிய பணியாளர்கள், அதிகாரிகள், இது போன்ற மக்கள் தான். காரணம், அவங்கள வேற ஒரு ஆள் கவனத்தை திசை திருப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியே நீண்ட காலமாக நம்ம இருந்ததுனால தான் நம்ம ஒவ்வொருத்தனுடைய திறமை என்னங்கிறது தெரியாமலே போய்விட்டது. எதிர்காலத்தில் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி மாதிரியான அரசு பணிகளில் ஒரு வேளை தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரை இதுபடி அந்த தேர்வு முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாருன்னா, அவர் மறுபடியும் பணியில் வந்து சேர்றதுக்கு முன்னாடி அவர் படித்த காலத்தில் ஒரு புதிய படைப்பை தானே சொந்தமாக உருவாக்குனாரா அல்லது பணம் கொடுத்து வாங்கினாரா, இதையும் உற்று நோக்கணும். இன்னொன்று, உளவியல் ரீதியாக அவருக்கு அறிவு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா உளவியல் ரீதியாக ஒரு அறிவு வளர்ச்சி ஏற்படலைன்னா கண்டிப்பாக நாளைக்கு இந்த Sun TV news, Sun news, அப்புறம் என்னென்ன சொல்கிறது, இந்த புதிய தலைமுறை, இந்த மாதிரியான சில நியூஸ் சேனல்கள் சொல்கிற பொய்யான விஷயங்களையும் கருத்துக்களையும் முன்னுதாரணமாக அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கோ அதனுடைய அடிப்படையில் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அது இருக்குது. நிறையா அதிகாரிகள் ஏதேதோ செய்திகளையும் தகவல்களையும் முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே தவறு. அது எதிர்காலத்தில் இருக்கக்கூடாது. ஒருத்தர் இந்த அரசு தேர்வாணையப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாருன்னா அவர் கண்டிப்பாக முன்னாடி காலத்தில் படிச்சிருந்த போது அந்த புதிய படைப்புகளை உளவியல் ரீதியிலான, அதாவது ஊடகத்துறையினுடைய ஒரு வழிகாட்டுதலில் பங்கெடுத்திருக்கணும். அப்புறம் இன்னும் NSS, NC, NSC அப்படின்னு ஏதேதோ இதெல்லாம் இருக்குது, அதுலேயும் பங்கெடுத்திருக்கணும். அப்புறம் பார்த்துட்டோம்னா அந்த ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடிய ஒரு அதாவது ஆய்வகத்தில் ஏற்பட நம்ம படைக்கக்கூடிய ஒரு படைப்பில் பங்கெடுத்திருக்கணும். நாமாகவே நம்ம அதில் செயல்திறனை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதை காமிச்சிருக்கணும். இல்லையா அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு என்ன படிப்பு படித்தாங்களோ அதே கல்லூரிக்கு அனுப்பி ஏதாவது ஒரு புதிய படைப்பை யாராவது ஒரு வழிகாட்டியினுடைய உதவியோடு அந்த புதிய படைப்பை உருவாக்கிட்டு அதை தானே எல்லா விஷயங்களையும் நோண்டியே ஒவ்வொன்றா ஒவ்வொரு உபகரணத்தையெல்லாம் தேடி எல்லாத்தையும் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு ஒரு புதிய படைப்பை உருவாக்கிட்டு அதுக்கான ஒரு காப்புரிமை அல்லது காப்புரிமை சான்றிதழ் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல அவங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் வரணும். அந்த அந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னா, ஏன்னா அவங்க மறுபடியும் அந்த தேர்வுல தேர்ச்சி பெற்ற பிறகு இதை செஞ்சாதான் நமக்கு வந்து இதுக்கு வேலை கிடைக்கும், வேலையில போய் சேர முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக புது புது விஷயங்களை பற்றி நோண்டுவாங்க. முழுக்க முழுக்க சொல்லப்படாத விஷயங்கள் என்னென்னலாம் இருக்குங்கிறத பார்ப்பாங்க, ஆராய்வாங்க. இப்போ உண்மையான விஷயம் என்னங்கிறதையும் கண்டிப்பாக தேடுவாங்க. அடுத்தபடியாக அவங்களுக்கு அந்த அரசு பணியில் அதிகாரியாக போய் உக்காரும்போது ஒரு பொறுப்புணர்ச்சிங்கிறது முன்பு இருந்த மக்களை விட, முன்பு தேர்வாகி போய் வேலை பணிகளில் இருக்கிறவங்களை விட ஒரு மேம்பட்ட விதத்தில் ஒரு மேம்பட்ட இடத்துல இருக்கும். இதனால் என்ன ஆகும்னா அவங்க அடுத்தடுத்து வரக்கூடிய பணியாளர்களுக்கு, அதிகாரிகளுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறதுல இன்னுமே பக்குவம் நிறைய ஏற்படும் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். என்னுடைய இந்த விஷயம் இது நடைமுறையில் எந்த அளவுக்கு சாத்தியமானது, அது பயனளிக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு ஆய்வு தகவலில் ஒரு 80-82% மட்டும்தான் இதாக இருக்குது, பூர்த்தியாக இருக்குது. ஏன்னா இது நடைமுறை இன்னும் 18% நம்ம இந்திய அரசாங்கம் செயல்படுத்தக்கூடிய அந்த அமலாக்கத்தில் தான் எல்லாமே அடங்கி இருக்குது. இது எப்படி அமல்படுத்துகிறாங்களோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய நாட்டினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிங்கிறது இருக்குது. இது அதனால் என்னுடைய இந்த ஒரு கருத்தை நடைமுறைப்படுத்துவது பொறுத்து தான் என்னால் இதில் எந்த அளவுக்கு உண்மை விஷயங்கள் அடங்கியிருக்குங்கிறத நான் நடைமுறையில் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். அதனால் என்னோட காணொலி, இந்த காணொலி பார்த்தீங்கன்னா இங்கே தாராளமாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இல்லைன்னா ஃபேக்ட் செக்கிங்னு சொல்லக்கூடிய உண்மை விஷயங்களை சோதித்து பார்க்கறதுக்கான விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம கையில் இல்லை, அது முழுக்க முழுக்க அரசாங்கத்தினோட கையில் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் இந்த காணொலியை அனுப்பலாம், ஃபார்வர்ட் பண்ணலாம், அனுப்பி இதை பார்க்க சொல்லலாம். கண்டிப்பாக இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட ஒரு புதிய விஷயங்களோட ஒரு புதிய தத்துவங்கள் அல்லது வாழ்க்கையினுடைய செயல்திறன்களை, திறமைகளை மேம்படுத்துறது விஷயமான கருத்துக்களை, செய்திகளை உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.